வெளிநாட்டில் தொழில் புரியும் இலங்கையர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளை இணையத்தின் ஊடாக, இணைய முறைப்பாட்டின் ஊடாக, Online complaint ஊடாக இலங்கை அரசுக்கு எவ்வாறு நாங்கள் எடுத்துரைப்பது, இது தொடர்பாகத்தான் நாங்கள் இந்த காணொலியில முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அதாவது வெளிநாடு சென்று, இலங்கையிலிருந்து வெளிநாடு சென்று தொழில்களை புரிகின்ற ஆண் அல்லது பெண் இருபாலருக்கும் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள், இந்த மத்திய கிழக்கு நாடுகளுக்கு நீங்க போன பிறகு, எல்லா நாடுகளுக்கும், மத்திய கிழக்கு நாடுகள் இல்லை, எல்லா நாடுகளுக்கும் போன பிறகு நீங்க நிறைய பிரச்சனைகளை எதிர்நோக்குவீங்க. அந்தந்த தருணத்துல இதை இலங்கை அரசுக்கு எடுத்து கூறி, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்தின் ஊடாக இலங்கை அரசுக்கு எடுத்து கூறி உடனடியான நடவடிக்கையை பெற்றுக்கொள்வது, தீர்வை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறை தான் இந்த Online complaint, இணைய வழியான முறைப்பாடு. ஸோ இது தொடர்பாக தான் நாங்கள் இந்த காணொலியை பார்க்க இருக்கோம். இந்த காணொலியை பார்க்க முதல்ல இது வரைக்கும் என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதே மாதிரி காணொலிகளை நான் எதிர்காலத்தில் பதிவேற்றம் செய்யும்போது உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும், மற்றவர்களோட பகிரக்கூடியதாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதாவது இலங்கையில இருந்து வெளிநாடுகளுக்கு தொழில் புரியண்டு போகிற இடத்துல ஒப்பந்தத்தை மீறி சம்பளம் இல்லாமல், சாப்பாடு இல்லாமல் துன்புறுத்தப்பட்டு, வற்புறுத்தப்பட்டு, சொன்ன வேலையை தவிர்த்து வேறொரு வேலை செய்யணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தி, இல்லாட்டி பொய்யான குற்றச்சாட்டுகளை முன் வச்சு போலீஸில் அடைக்கப்பட்டு, பல்வேறுபட்ட பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டு, இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து வெளிநாடுகளில் இடம்பெறுது. இந்த நேரத்தில் உங்களால், அதாவது உரிய துன்புறுத்தலுக்கு உள்ளான நபரால அல்லது உங்கள் சார்ந்த உறவினர்கள், நண்பர்கள் யாரா வெளிநாட்டில் இருப்பாங்கன்னு சொன்னால் அவங்களின் ஊடாக இந்த முறைப்பாடுகளை நீங்கள் முன்வைக்கலாம். அதற்குரிய இணையதள லிங்க் இணைப்பை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் இது தொடர்பான விரிவான செய்தி வேணும்னு சொன்னால் என்னுடைய வலைதளமான Nerikkalam டாட் காமுக்கு போனீங்கன்னா, நம்மள எல்லாருக்கும் தெரியும், அது கூகுளில் போயிட்டு நீங்கள் நெறிக்களம்னு சர்ச் பண்ணீங்கன்னா வரும். ஸோ அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்தியாக இருக்குது. அந்த இடத்துல நான் Online complaint இணைய வழி முறைப்பாடுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணால் கூட உங்களோட நேரடியாக இந்த ஃபார்முக்கு உங்களை கூட்டி போகும். ஸோ அதுக்கு பிறகு நான் வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி அந்த ஃபார்மில் என்னென்ன தகவல்களை நீங்கள் நிரப்பணுமோ நிரப்பி அதில் கேட்கப்படுற ஆவணங்களையும் அதில் நீங்கள் சமர்ப்பித்து அதுக்கு பிறகு நீங்கள் சப்மிட் பண்ணீங்கன்னு சொன்னால் சரி, அது நேரடியாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்தினூடாக சென்று இலங்கை அரசுக்கு சென்றடையும். அதுக்கு பிறகு நீங்கள் யாரை குறிப்பிடுற குறிப்பிடுறீங்களோ அவரோட தொடர்பு கொண்டு இதற்குரிய தீர்வு நடைமுறைகள் என்னன்னு சொல்லி கண்டறிந்து ஆராய்ந்த பிறகு நீங்கள் குறிப்பிடுகின்ற விஷயம் உண்மை என்று அறிந்த பின்னர் உங்களுக்குரிய தீர்வு மிக விரைவாக எடுக்கப்படும். ஸோ வீடியோ போயிட்டு முழுமையாக பாருங்கள் என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லி, அதன்படி நீங்களும் உங்களுடைய முறைப்பாடுகளை இலங்கை அரசுக்கு எடுத்து முன்வைக்கலாம் இந்த Online complaint ஊடாக. இனிமேல் நீங்கள் எம்பசி வழியே போயிட்டு நிற்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி எம்பசி போனால் கூட அதுலேயும் கூட ஒரு கேள்வி இருக்குது, நீங்கள் தூதரத்துக்கு போனீங்களான்னு சொல்லி. அப்படி போனால் கூட அங்கே என்ன மறுமொழி வருதோ அதை கூட இலங்கை அரசாங்கத்துக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அந்த இடத்துல எங்களோட இலங்கை அரசு அதிகாரிகள் வெளிநாட்டில் தூதரத்தில் இருக்கிறவங்க வந்து ஒழுங்காக வேலை செய்யாட்டி கூட நீங்கள் அதையும் அதில் மென்ஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அங்கே இடமளிச்சிருக்கு. ஸோ வீடியோ பாருங்க போயிட்டு, அதன்படி நீங்களும் எதிர்காலத்தில் இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் குறிப்பாக மற்ற நாடுகள் எல்லா நாடுகளையும் பிரச்சனை வராது, எல்லா நாடுகளும் இதுக்கு முறைப்பாடு செய்யலாம், மத்திய கிழக்கு நாடுகள் இல்லை. ஆனால் பொதுவாக மத்திய கிழக்கு நாடுகள் சொல்கிறாங்கன்னு சொன்னால் அநேக நூற்றுக்கு தொண்ணூறு விதமான பிர பிரச்சனைகள் வந்து அங்கிருந்தால் வாரது. ஸோ அவங்களுக்கு இது பிரயோசனமாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற அந்த நாடுகள் இருக்கிற நீங்கள், இந்த Saudi, Qatar, Kuwait, Oman, Lebanon போன்ற நாடுகள் இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ வந்து உங்களோட உறவுகளுக்கு கட்டாயம் கையோட ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இப்போ போங்க, வீடியோ பாருங்கள், ஃப்யூச்சரில் நீங்களும் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
நீங்கள் இந்த லிங்குக்குள்ளே வந்த உடனே உங்களுக்கு பாருங்கள், சிங்களம், Tamil, ஆங்கிலம் இந்த மூன்று மொழிகளில் உங்களுக்கு தரப்பட்டிருக்குது. வெளிநாட்டில் தொழில் புரியும் இலங்கையர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் சம்பந்தமான முறைப்பாடு. நீங்கள் மொழி தெரியலையே, ஐயோ எங்களுக்கு எப்படி எழுதுறேன்னு ஒன்றும் யோசிக்க வேணாம், தமிழ்லேயே டைப் பண்ணலாம். இதில் பாருங்கள், ஃபர்ஸ்ட்டுக்கு மூன்று விஷயம் கேட்பாங்க. உங்களுடைய கடவுச்சீட்டு இலக்கம், உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம், உங்களுடைய தொலைபேசி இலக்கம். முதல்ல ஒன்று விளங்கி கொள்ளணும், இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் தான் கம்ப்ளைண்ட் போடணுமென்று இல்லை. இப்போ நீங்கள் ஒரு வீட்டு வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு எந்த வித விளக்கமும் இல்லை இதுலன்னு சொன்னால் உங்களோட கணவன் அல்லது மனைவிட்ட நீங்கள் சொல்லலாம். இலங்கையிலிருந்து இது தொடர்பாக கம்ப்ளைண்ட் முறைப்பாடு செய்ய முடியும் உங்களோட விஷயம் தொடர்பாக. இல்லாட்டி வெளிநாட்டில் இருக்கிற உங்களோட உறவுகள் அல்லது நண்பர்களிடம் கூறி கூட நீங்கள் இதில் கம்ப்ளைண்ட் போடலாம். அப்போ உதாரணத்துக்கு இப்போ பாருங்கள், இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டே இருங்க. நான் எப்படி உங்களுக்கு மெல்ல மெல்லமாக இந்த முறைப்பாடு ஒன்றை முன்வைக்கிறதை பற்றி இந்த வீடியோவில் நான் விளக்கமாக சொல்கிறேன்னு சொல்லி வீடியோ முழுமையாக பார்த்த பிறகு உங்களோட வெளிநாட்டில், அது முக்கியமாக இந்த கல்ஃப் கண்ட்ரியில் சவுதி, கட்டார், குவைத், ஓமான் இப்படியான இடங்களில் வந்து நிறைய பேர் பிரச்சனைகளை எதிர்நோக்குறீங்க. ஸோ அவங்களுக்கு இதை வச்சுக்கொண்டு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. முதலாவது கேட்குறாங்க பாருங்க, புலம்பெயர் தொழிலாளியின் கடவுச்சீட்டு இலக்கம். அப்போ நான் உதாரணத்துக்கு என்னுடையதை நான் சும்மா போடுறேன், சரியா? அடுத்தது தேசிய அடையாள அட்டை இலக்கம், அடுத்தது தொலைபேசி இலக்கம். இப்போ அவங்க கேட்டது வந்து பாஸ்போர்ட் இலக்கம், அடுத்தது வந்து நேஷனல் ஐடென்டி கார்டு, அடுத்தது வந்து தொலைபேசி இலக்கம். இவ்வளத்தை நாங்கள் போட்டுட்டோம். நாங்கள் பிறகு நெக்ஸ்ட்டை கொடுப்போம், நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ண பிறகு புகார் ஊழியர் அல்லது வேறு எதுவும் தரப்பினால புகார் செய்யப்படுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உரிய பிரச்சனைக்குரிய ஆளால் கம்ப்ளைண்ட்டும் பண்ணலாம், அவருக்கு தெரிஞ்சவங்களாலையும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு நான் இப்போ நான் தான் ஒரு பிரச்சனைக்குரிய ஆள். அப்போ இதில் பாருங்கள், புலம்பெயர் தொழிலாளி மூலம் அல்லது வேறு ஒருவரின் மூலம். அப்போ நான் தான் அதில் பாதிக்கப்பட்டிருக்கேன், அப்போ நான் தொழிலாளி. அப்போ முதலாவது செலக்ட் பண்ணுங்கள் புலம்பெயர் தொழிலாளி. அதுக்கு பிறகு கேட்குறாங்க பாருங்கள், புலம்பெயர்ந்த தொழிலாளியின் பெயர். என்னுடைய பெயரை நான் குறிப்பிட போகிறேன். உதாரணத்துக்கு நான் Nirosh Santhuru என்று நான் குறிப்பிட்றேன் இதில். அடுத்தது பாருங்க, புலம்பெயர் தொழிலாளி தற்போதைய இடம். அதை நாங்கள் கிளிக் பண்ணோடனே வேலை செய்யும் இடம் என்று வருது, வெளிநாட்டு முகவர் நிலையம் என்று வருது, தூதரகம் என்று வருது, போலீசின் காவலில் என்று வருது, ஒரு சிறையில், தெரியாது வேறு.
நீங்கள் இப்போ வேலை செய்கிற இடத்துல இருக்கிறீங்க, உங்களுக்கு வீட்டில் ஒரு துன்புறுத்தலைன்னு சொன்னால் வேலை செய்கிற இடத்துல இருப்பீங்க. இப்போ வீட்டை விட்டு நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னா வெளிநாட்டு முகவர், அதாவது ஃபாரின் ஏஜென்சியில் இருப்பீங்க, அதாவது முகவர் ஆஃபீஸில் இருக்குன்னு சொல்கிறது. அல்லது தூதரத்துலன்னா எம்பசியில் இருக்குது. போலீஸ் காவல்னா போலீஸ் உங்களை பிடிச்சி வச்சிருக்குது. ஒரு சிறையிலன்னா இப்போ சிறையில் போலீஸ் காவல்னு சொல்லிக்கல நீங்கள் கம்ப்ளைண்ட் போடல, அது உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் கம்ப்ளைண்ட் போடலாம். ஸோ அதால் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, இப்போ நான் உதாரணத்துக்கு நான் வீட்டு வேலையில் இருக்கிறேன். அப்போ வேலை செய்யும் இடத்துலேருந்து நான் இந்த முறைப்பாடை முன்வைக்கிறேன். அதுக்கு பிறகு கீழே பாருங்க, புலம்பெயர்ந்த தொழிலாளியின் வெளிநாட்டு முகவரி. அப்போ நான் சும்மா உதாரணத்துக்கு போடுறேன். அதில் நான் உதாரணத்துக்கு ஒரு நம்பரை போட்டு குவைட்டுன்னு போட்டிருக்கேன். அப்படியே கீழே பாருங்க, இலங்கையில் தொடர்பு கொள்ள வேண்டிய நபரின் விவரங்கள் கேட்டிருக்குது. இலங்கையில் இப்போ நாங்கள் வெளிநாட்டில் வேலை செய்கிறோம், வீட்டிலேருந்து ஒரு பணிப்பெண்ணாக வேலை செய்கிறோம். அப்போ இலங்கையில் யாரை தொடர்பு கொள்ளணும்? திருமணம் முடித்த கணவர். அப்படி இல்லைன்னு சொன்னால் தாய் தகப்பனை. அப்போ நீங்கள் இதில் உறவு முறைன்னு இருக்கு பாருங்கள். இந்த உறவை அதை கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்கள், தந்தை, தாய், மகன், மகள், டாட்டர் மகள், அடுத்தது வந்து சகோதரன், மகள், அடுத்தது வந்து ஹஸ்பண்ட், மனைவி, பாட்டன், பாட்டி என்று வருது. அப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் தந்தையை செலக்ட் பண்ணுங்கள். தந்தையை செலக்ட் பண்ண பிறகு அவரோட பேர் கேட்பாங்க. அவர் அல்லது அவரோட பேர், அவரோட பேர் என்ன சொல்லிக்கல, சும்மா நீங்கள் போட்டுருங்க. ஓகே ஓகே தந்தையோட பேர் குறிப்பிட்டாச்சு. அடுத்தது அவருடைய தொலைபேசி இலக்கம் கேட்பாங்க. அவரை தொடர்பு கொண்டு கதைக்கிறதுக்கு, அதாவது உங்களை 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 தொடர்பாக பிரச்சனைகளை அவங்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்கு. அப்போ தந்தையோட தொலைபேசி இலக்கம், தந்தையோட தொலைபேசி இலக்கம் கொடுத்தாச்சு. முகவரி கேட்குறாங்க. முகவரி என்ன? உங்களோட நாட்டில் உங்களோட தந்தை இருக்கிற வீட்டு அட்ரஸ். இப்போ தந்தையோட வீட்டு அட்ரஸும் கொடுத்தாச்சு. எந்த மாவட்டத்தில் இருக்கான்னு கேட்பாங்க. இதை கிளிக் பண்ணி ஜெஃப்னாவை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா சரி. பிறகு நெக்ஸ்ட்டை கொடுங்க. கொடுத்த பிறகு பாருங்க, முக்கிய பிரச்சனையின் தன்மை, என்ன பிரச்சனை? இதில் பாருங்கள், வேலை ஒப்பந்தத்தை மீறுதல், அதாவது நாங்கள் போன கான்ட்ராக்டை தவிர்த்து வேறு வேலைங்களை தராங்கண்டா அது துன்புறுத்துறாங்க. அடுத்தது வந்து தொடர்பு இல்லாமை, அதாவது வீட்டுக்கு எங்களை தொடர்பு கொள்ள விடுறாங்க இல்லை, எங்களால் ஒன்றும் செய்யலாது. அப்போ அது நம்ப மாட்டாங்க. நாங்கள் போய் சொல்கிற முன்னே கண்டுபிடிச்சாங்க. ஏன் தொலைபேசி நெட்டில் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், தொடர்பு இல்லாமன்றது அது பொய்க்காது. வேறொருவர் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அதை ஏற்றுக்கொள்வாங்க. இப்போ இன்னொரு ஆள் சார்ந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அதை ஏற்றுக்கொள்வாங்க. அப்போ தொடர்பு இல்லாமல், நோய்வாய்ப்பட்டது, சிறையில் அடைக்கப்படுகிறார், அதாவது ஹவுஸ் டெரஸோ இல்லை ஜெயிலையோ போடுறாங்க, இதை அவனை சொல்லலாம். போலீசாரால் கைது. அடுத்தது வந்து தொழிலாளியின் வீட்டில் பிரச்சனை. இதைத்தான் நீங்கள் முக்கியமாக குறிக்கணும். இப்போ பெண்கள் வந்து வீட்டில் பிள்ளைகளுக்கு பிரச்சனை, வீட்டில் மரணம் ஏதாவது பிரச்சனை, நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, இங்கே விடுறாங்க இல்லைன்னு சொன்னால் இந்த தொழிலாளியின் வீட்டில் பிரச்சனை இதையும் சொல்லலாம். இல்லது மரணம், டெத். நார்மலாக மரணம் மண்டைக்குள்ள அநேகமான இடங்களில் ஐம்பது வீதம் அனுப்பி வைப்பாங்க உடனே. நிறைய இடங்களில் அதை செய்கிறதில்ல. ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் கூட இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் வீ தொழிலாளியின் வீட்டில் பிரச்சனை என்று அதை செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ண பிறகு அடுத்தது கேட்பாங்க பாருங்கள், சிக்கலை தேர்ந்தெடுக்க ஒன்று இருக்கும், அதில் வந்து மற்றவைகள். அதுக்கு பிறகு பாருங்கள், எவ்வளவு நாட்களில் இந்த சம்பவம் நடந்ததுன்னு சொல்லி நீங்கள் சில நாட்களிலிருந்து ஒரு வீக்குக்குன்னு சொல்லி நீங்கள் அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ண பிறகு அடுத்தது என்ன சிக்கல் தெளிவாக கூற சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் தமிழ்லேயே எழுதலாம், என்னுடைய என்னுடைய மகனின் உடல்நிலை நிலை மிகவும் மோசமாக மோசமாக உள்ளது என்று சொல்லி நான் இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு நான் எழுதி காட்டுறேன். நீங்கள் என்ன சொல்லணும்னு சொன்னால் அதை ஃபுல்லாக விளக்கமாக என்ன பிரச்சனைன்னு சொல்லி எழுதி கொடுக்கணும். அடுத்தது பாருங்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்தில் எதிர்பார்க்கப்படும் உதவி. என்ன உதவி? நீங்கள் இமீடியட்லி உங்களை Sri Lanka வுக்கு எடுக்க சொல்லி நீங்கள் கேட்குறீங்க, அல்லது நீங்கள் Sri Lanka வுக்கு எடுத்தால் போதும் கேட்குறீங்க, இல்லை அதர் ரெண்டு கேட்குறது. அப்போ நீங்கள் உண்மையாக என்ன செய்யணும், இமீடியட்லியாக எங்களை Sri Lanka வுக்கு எடுத்து விடணும்னு சொல்லி கேட்குறீங்க. அடுத்தது பாருங்க, வேறு எதுவும் உதவி தேவை கேட்பாங்க. அந்த பாக்ஸில் நீங்கள் ஒன்றுமே அதில் டைப் பண்ண தேவையில்லை. இந்த முறைப்பாட்டை நீங்கள் இலங்கை முகவருக்கு தெரியப்படுத்துறீங்களா? இல்லை இல்லை என்று போடுங்க. அல்லது ஆமான்னு சொன்னால் ஆம் தெரியப்படுத்தினோம், அவர்கள் எந்தவித முயற்சியும் எடுப்பதாக தெரியவில்லை, அதனால தான் நான் இந்த வழியை தேர்வு செய்தேன்னு சொல்லி அந்த பாக்ஸுக்குள்ளேயே எழுதி விடுங்க. ஓகே, இப்போ நான் உங்களை விளங்கப்படுத்தி கொண்டு ஒரு கோட் நம்பர் வந்ததில்லோ அந்த குறியீட்டு இதை அமர்த்தி நெக்ஸ்ட்டை கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டை கொடுத்தோன்னே பாருங்க, உங்கள்கிட்ட எவிடன்ஸுக்கு அத்தாட்சிக்கு வந்து உங்கள்கிட்ட இருப்பின் உங்கள்கிட்ட if you have a document relevant to the complaint please upload them. அதாவது இதுக்கு தேவையான இந்த ஆவணங்கள் ஏதாவது இருப்பின் உங்கள் நீங்கள் அப்லோட் பண்ணலாம். அப்லோட் பாஸ்போர்ட் இமேஜ், இது வந்து நீங்கள் உரியால் கம்ப்ளைண்ட் முறைப்பாடு செய்தாலும் இதை நீங்கள் பதிவேற்றம் செய்யலாம், அல்லது ஒரு நபர் சார்ந்து வேறொருவர் நீங்கள் முறைப்பாடு செய்தாலும் இதை பதிவேற்றம் செய்யலாம். முக்கியமாக கூடுதலாக இந்த மனைவிகள் வீட்டு பணிப்பெண் வெளிநாடு போய் வேலை செய்கிறவங்க கணவன் மாதிரி இலங்கையில் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இது பொருந்தும். நீங்கள் இதை கவனமாக முழுமையாக பார்க்கணும். என்னென்னு சொன்னால் உங்களோட மனைவி வேலை செய்கிற வீடுகளில் ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் இந்த வழியையும் கையாளலாம். இலங்கையில் இருப்பீங்கன்னா நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு இலங்கை அரசாங்கத்து, அதாவது பீரோக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்துக்கு அல்லது நேரடியாக இலங்கை வெளிநாட்டு அலுவலக அமைச்சரோட அதோட கதைச்சு நீங்கள் இதற்குரிய தீர்வுகள் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்களும் வெளிநாட்டில் வேறொரு நாட்டில் இருப்பீங்களாக இருந்தால் தொடர்பு கொள்ள வேண்டியவர்கள சகல தரவுகளையும் வந்து சரியான முறையில் கொடுத்து இதுக்கு ஒரு தீர்வை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் இந்த இணைய ஊடான முறைப்பாட்டினூடாக. அதுதான் நான் இந்த வீடியோவில் ஆரம்பத்துலேருந்து சொல்லியிருக்கேன். ஸோ இதுலேயும் நீங்கள் தேவையான உங்களோட பாஸ்போர்ட் காப்பி, அதாவது பிரச்சனைக்குரிய உங்களோட பாஸ்போர்ட் அல்லது விசா காப்பி, வேறு எதுவும் அது தொடர்பான டாக்குமெண்ட்ஸ்கள் இருந்தால் அதையும் இதில் அட்டாச் பண்ணி, இப்போ வீட்டில் ஒரு மரணம் ஏற்பட்டுன்னு சொன்னால் திடீரென்று அதுக்கான மெடிக்கல் ரிப்போர்ட் எதுன்னு சொன்னால் அதை நீங்கள் இதில் அதர் டாக்குமெண்ட்ஸ்களை அப்லோட் பண்ணி நீங்கள் அதை சப்மிட் பண்ணீங்கன்னு சொன்னால் Sri Lanka வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்துக்கு இது போய் சேரும். அதுக்கு பிறகு அவர்கள் நீங்கள் குறிப்பிட்ட நபருக்கு அந்த தொலைபேசி இலக்கத்தினோட தொடர்பு கொண்டு பிரச்சனையை ஆராய்ந்து அதுக்குரிய நடவடிக்கை உடனடியாக எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இதுதான் அந்த வழிமுறை. இந்த செய்தியை வந்து நீங்கள் பார்த்த பிறகு, அதாவது இந்த காணொலியை முழுமையாக பார்த்த பிறகு முக்கியமாக இந்த கல்ஃப் கண்ட்ரியில் இருக்கிற உறவு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இதே போன்று இது தொடர்பான காணொலிகளை நான் இந்த சேனலில் வந்து பதிவேற்றம் செய்யும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்க வேணும் என்று சொன்னால் என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் வரும்போது உங்களாலையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும், நாலு பேருடையும் பகிரக்கூடியதாக இருக்கும். ஸோ நம்ம மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.